Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
Comedy நடிகர் சுகுமார் காதல் திரைப்படம் மூலமா பிரபலமானவர். தொடர்ந்து சின்ன சின்ன கதாபாத்திரங்களை நடிச்சிருக்காரு. இந்த நிலையில அவருடைய 2வது மனைவி ரீசெண்டா கொடுத்த பேட்டியில வழக்கம் போல வீட்டுல இருந்து வெளியே போனவர் ஆளையே காணோம். சோசியல் மீடியா எல்லாத்துலயுமே என்னை பிளாக் பண்ணிட்டான். ரொம்ப நாள்கள் ஆகியும் வரலையேன்னு சினிமாவில இருக்க அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் கேட்டு ஒய்ஃப் வீட்டுக்கு போனேன். அங்க போனா வீட்டுல இருக்க எல்லாரும் என்னை ரொம்ப கேவலமா பேசி அடிக்க வராங்க. நான் அவரை மயக்கி வச்சிருக்கேன்னு சொல்லி அடிக்க வராங்க. பொண்டாட்டி, புள்ள, மச்சான், மாமியார்னு எல்லாரும் ஒரே வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்புறம் என் கூட வந்த டைரக்டர் கிட்ட அவரோட பொண்டாட்டி செத்துருவேன்னு சொன்னதால கூட வாழ ஆரம்பிச்சிட்டேன்னு சொன்னாரு. அவருடைய முதல் மனைவி பத்தி பேசினாலே அடிப்பாரு. அவன் இஷ்டப்பட்டுதான் என் கூட இருக்கும். ஆனா இப்படி எல்லாம் இருப்பாங்கன்னு செஞ்சு யாரும் இருக்கிறது இல்லதானே. என் கூட இருக்கும்போது எல்லாம் சும்மாவே இருக்க மாட்டாரு. கடிப்பாரு, எல்லாம் பண்ணுவாரு. என்னன்னு கேட்டா உன் மேல அவ்வளவு வெறின்னு சொல்வாரு. என்னோட அழகு தேவதை பொக்கிஷம்னு எல்லாம் பேசுவாரு. உண்மையிலேயே பணத்துக்காகவும் சுகத்துக்காகவும் தான் என் கூட இருந்தாரு. போலீஸ்காரங்க கூட வெளியே போனா வரதுக்கு ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணணும் அப்படின்றதுனால பிரியா கழிச்ச இவ்வளவு வச்சு செஞ்சிருக்கியான்னு கேட்டாங்க அப்படின்னு தன்னுடைய ஆதங்கத்தை சொல்லியிருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.